வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். 217 தேசிய போலீஸ் தின நெகிரி செம்பிலான் மாநில அளவிலான கொண்டாட்டத்தில் விண்வெளி தலைமை செய்தியாளர் நகேந்திரன் வேலாயுதத்திற்கு நற்சேவை விருதுக்கான நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை மாநில போலீசார் படைத்தலைவர் டத்தோ அஹ்மத் டிஷாக்பீர் முகமது யூசுப் வழங்கினார். இவ்விருது பெறுபவர்களை சமூக ஆய்வாளர்கள் Dato Ik Bashir Abu Bakar, Dato Saravanan Arumugam, இளம் வணிகர் ஆனந்த பிரகாஷ் குணசேகரன் ஆகிய 4 இந்திய பிரமுகர்கள் உட்பட 40 பேர் அடங்குவார்கள். முன்னதாக இக்கொண்டாட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய மாநில போலீஸ் படை தலைவர் டிஷாக்பீர், இவ்வாண்டு நோன்பு பெருநாள் கொண்டாட்டத்தின் போது நெகிரி செம்பிலான் மாநிலம் முழுவதும் மொத்தம் 3800 காவல்துறை அதிகாரிகள் பணியில் ஈடுபடுவார்கள் தெரிவித்தார். மேலும் நெடுஞ்சாலைகள் மற்றும் கிராம தெருக்கள் உட்பட அடிக்கடி விபத்துகள் மற்றும் நெரிசல்கள் என அடையாளம் காணப்பட்டு 19 இடங்களிலும் போலீஸ் கவனம் செலுத்தும். இப்பெருநாளில் கிராமத்திற்கு திரும்பும் குடியிருப்பாளர்கள் வீட்டில் இல்லாததை அருகில் உள்ள போலீஸ் நிலையத்திலோ அல்லது தனாராஃப் ஸ்மார்ட் போன் நோந்து விண்ணப்பத்தின் மூலமாகவோ தெரிவிக்க வலியுறுத்தப்படுகின்றனர் என டிஷாக்பீர் கூறினார். குடியிருப்பாளர்கள் வீட்டில் இல்லாத நேரத்தில் சம்பந்தப்பட்ட இடங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் போலீசார் எளிதாக கண்காணித்து நோந்து செல்வதை எளிதாக்கும் வகையில் இது அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார்.
Ini tanggal 25 Mac merupakan hari sambutan ataupun sambutan peringatan Hari Polis ke-217 di Kontingen Negeri Sembilan telah berjalan dengan lancar dan baik dalam bulan Ramadan yang penuh barakah ini. So kehadiran tetamu-tetamu dan juga jemputan semua seramai 500 orang, lebih kurang 500 orang tadi hadir seawal jam 7 pagi tadi, dan seramai 40 orang terdiri daripada pegawai, kaki tangan awam dan juga NGO-NGO dan juga daripada media, daripada pihak media juga telah diberi surat penghargaan atas jasa dan juga kerjasama yang baik dengan pihak PDRM dan juga menjadi rakan strategik PDRM, khasnya Kontingen Negeri Sembilan ini.